இந்த புகைப்படத்தில் காணும் மூவரும் நம்மை காட்டிலும் பல வருடங்களாக ஜல்லிக்கட்டு போராட்டக் களத்தில் இருப்பவர்கள். திரு ஐயா பி இராஜசேகர் அவர்கள் தனது சொத்துக்கள் அனைத்தையும் விற்று தனியார் நிறுவனத்திற்கு எதிராகவும் அரசாங்கத்திற்கு எதிராகவும் ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி வருபவர். இவற்றையெல்லாம் Hiphop Tamizha ஆதி நமக்கு கொண்டு வந்து சேர்த்தார். ஜல்லிக்கட்டை பற்றிய அறிவை நமக்கு புகட்டினார். இது வெறும் விளையாட்டல்ல, பிரீடிங் சயின்ஸ் என அழைக்கப்படும் இனப்பெருக்க அறிவியல் என்று நமக்கு உரக்க கூறினார். இவை அனைத்தையும் அறிந்து இணையதளத்தில் இன்னும் பல கற்று பின் தமிழனின் ரத்தத்தில் உறைந்து கிடந்த வீரம் வெளிப்பட்டு ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக போராடத் தொடங்கினார்கள் மாணவர்களும் இளைய தலைமுறை மக்களும். இவர்களுக்கு ஆதரவாக தமிழக மக்கள் அனைவரும் களம் கண்டனர். இந்த போராட்டத்தின் போது அரசாங்கமும் நமக்கு முழு ஒத்துழைப்பு அளித்தது. காவல்துறையினர் முழு பாதுகாப்பு அளித்தனர். இதற்கிடையே போராட்டம் திசை மாறி செல்வதை உணர முடிகிறது. இந்த தருணத்தில் ஜல்லிக்கட்டிற்காக பல வருடம் போராடி வரும் ஐயா திரு பி இராஜசேகர், ஐயா திரு கார்த்திகேய சேனாதிபதி, Hiphop Tamizha இவர்கள் மூவர் சொல்படி கேட்டு நடப்பதே சாலச் சிறந்தது. தலைவன் இல்லாத போராட்டம் தோற்று போய்விட்டது என்று நாளை வரலாறு நம்மை இழிவுபடுத்தக்கூடாது. இந்த போராட்டத்தை வெற்றி போராட்டமாக மாற்றினால் மட்டுமே இதே கூட்டம் வேறொரு பிரச்சனைக்கு கூடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிந்தித்து செயலாற்றுங்கள் மக்களே. நன்றி.